இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, கணவன் மனைவிகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். செலவுகள் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். சுப காரியங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல்கள் உருவாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதளவில் ஒருவிதமான திருப்தி உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, கடன் விஷயங்களில் பொறுமை வேண்டும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். செய்யும் பணிகளில் மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கும். காயப்படுத்தும் வார்த்தைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, உங்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சுபகாரியங்கள் கைகூடி வரும். சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படும். துணைவர் வழியில் இருந்த வேறுபாடுகள் மறையும். புதிய நண்பர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். உயரதிகாரிகளின் மூலம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, உறவுகள் மத்தியில் செல்வாக்கு உயரும். அரசு காரியங்களில் இருந்த தாமதங்கள் விலகும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். பணிபுரியும் இடத்திலிருந்து நெருக்கடிகள் குறையும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தில் ஆதரவான சூழல் ஏற்படும். உடன் இருப்பவர்களின் சுயரூபங்களை புரிந்து கொள்வீர்கள். நீண்ட கால பிரார்த்தனைகள் நிறைவேறும். வியாபாரத்தில் சில நெருக்கடியான சூழல்கள் தோன்றி மறையும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் ஏற்படும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் சாதகமாக அமையும். தள்ளிப்போன சில காரியங்கள் கைகூடி வரும். அதிரடியான சில செயல்கள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். கடன் பற்றிய சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். துலாம் ராசி நேயர்களே, இழுபறியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் கைகூடும். சிறு தூர பயணங்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆலோசனைகள் சில மாற்றத்தை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். மனதில் புதிய நம்பிக்கை பிறக்கும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வியாபாரத்தில் மத்தியமான லாபம் கிடைக்கும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். எதிலும் நேர்மறை சிந்தனையை வளர்த்துக் கொள்வது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்களில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். மகர ராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். மற்றவர்களுக்கு சிபாரிசு செய்வதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும்.
கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து முடிவெடுக்கவும். உத்தியோகத்தில் மறைமுக தடைகள் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. விதாண்டவாத பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். கும்பராசி நேயர்களே, மற்றவர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்த மந்தத்தன்மை குறையும். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் உயர்வுகள் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பொழுதுபோக்கு சார்ந்த துறைகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மீனராசி நேயர்களே, அணுகுமுறைகளில் சில மாற்றம் உண்டாகும். உறவினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நிர்வாக துறைகளில் சாதகமான வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சக ஊழியர்களிடத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். உலக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கும்.